தொடக்க காலத்தில் நான் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது என்னை ஏற்றுக்கொண்ட தம்பிகள் என்னை அண்ணன் என்று அழைத்தார்கள் என்பதை தாண்டி சேரி புயல் என்று அடையாளப்படுத்தினார்கள். சேரிக்கான ஒரு தலைவன் ஒரு புயலை போல் கிளம்பி வந்திருக்கிறான், இது தமிழகத்தை ஆட்டி படைக்கிற புயல் என்று சொல்லக்கூடிய வகையில் தொண்ணூறுகளின் தொடக்கத்திலே அப்படித்தான் உரிமை கோரினார்கள். சேரி புயல் என்றுதான் என்னை தொடக்கத்திலே அழைத்தார்கள். ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்திலும் கூட மூப்பனார் அவர்கள் மேடையில் அமர்ந்திருந்த போது அண்ணன் என் எஸ் வி சித்தன் அவர்கள் இப்போது சேரி புயல் திருமாவளவன் பேசுவார் என்றதும் சாதி வெறியர்கள் கற்களை எடுத்து வீசினார்கள். மேடையை நோக்கி சரமாரியாக கற்கள் விழுந்து விழுந்தன. அப்படி ஒரு அடையாளத்தை என் மீது நம்பிக்கை கொண்ட தோழர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள், நமக்காக ஒரு தலைவன் வந்திருக்கிறான் என்று ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு அடையாளத்தை என் மீது சுமத்தி எனக்கு ஒரு அடைமொழியை தந்து அழைத்த போது சேரி புயல் என்று சுவர்களில் எழுதினார்கள், சுவரொட்டிகளில் அச்சிட்டார்கள்.